அதுக்கடுத்து ஒரு சாணக்கியன் ஒரு தத்துவத்துல சொல்லுவாரு, 5 வயசுல நீ அன்பார், 5 வயசுல எப்படி இருக்க அன்பார், 15 வயசுல கண்டிப்பார், 15 வயசு வரைக்கும் நீ எப்படி இருக்கிற கண்டிப்பாரு. கண்டிப்பாருன்னா 5 வயசுக்கு மேல நம்ம எங்க கொண்டு போய் விட்டுறோம்? ஸ்கூல்ல கொண்டு போய் விட்டுறோம். அப்ப அந்த குரு என்ன சொல்றாரோ அந்த கண்டிப்புக்கு நீ உடன்பட்டு இரு, அப்பதான் உன் குழந்தை நல்லா வரும். 15 வயசுக்கு மேல ஒரு பெற்றோர் அந்த குழந்தைகிட்ட எப்படி இருக்கணும்? அன்பா இருக்கணும். எப்படி இருக்கு? அன்பாவும் ஒரு நல்ல நண்பனாவும் இருக்கணும். இன்னைக்கு நிறைய தவறுகள் நடக்குது அப்படின்னா பெற்றோருக்கும் குழந்தைக்கும் இடைவெளியே காரணம். என்னைக்கு அந்த இடைவெளி களையுதோ அப்ப அந்த சமுதாயத்துல ஒரு நல்ல மாணவர், நல்ல பெற்றோர், நல்ல ஆசிரியர் உருவாகிறாங்க. அதுக்கு உறுதுணையா ஆசிரியருடைய கட்டுப்பாட்டுக்கே நம்ம மாணவர்கள் என்ன பண்ண, நம்மளுடைய குழந்தைகளை கொண்டு வரணும். மூணாவது, காமராசரை பற்றி சொன்னாங்க. காமராசர் படிக்காத மேதை மேதைன்னு சொன்னாங்க. பசி கொடுமை இருக்கிறவங்களுக்கு தான்ப்பா அந்த பசியை பத்தியே தெரியும். நம்ம எவ்வளவு கொடுமையா இருந்தோம் அந்த பசிக்காக, அந்த சாப்பாட்டுக்காக. எவனுக்கு சாப்பாடு இல்லாம இருக்கக்கூடாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும் அந்த கொடுமை என்னன்னு. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை காரணமா அவர் படிக்கல. நம்ம அடைஞ்ச அந்த துன்பத்தை, அந்த ஏக்கத்தை தமிழ்நாட்டுல நம்ம மக்கள் அடையக்கூடாது. அப்ப அவர் பள்ளிக்கூடத்தை ஆரம்பிச்சாருன்னா அந்த பள்ளிக்கூடத்துல பெற்றோரா பாடம் நடத்துறாங்க. யாரு பாடம் நடத்துறாங்க? ஆசிரியர் பாடம் நடத்துறாங்க. யார் நடத்துறாங்க? ஆசிரியர் பாடம் நடத்துறாங்க. சரியா? அதுல ஆசிரியர் மாணவர்களுக்கு அறிவு என்ற கதவை திறக்கிறார். ஆசிரியர் என்ன பண்றாரு? அறிவு என்ற கதவை திறந்து விடுறாரு. அப்ப நம்ம தான் என்ன பண்ணணும்? நம்ம பெற்றோராகிய நம்ம அந்த குழந்தைய அவங்க எப்படி அந்த அறிவு சொல்லிக் கொடுக்கறதுக்கு கதவை திறந்து விட்டு வாங்க அப்படின்னு கூப்பிடுறாங்களோ நம்ம தான் கொண்டு போய் விடணும். நம்ம தான் என்ன பண்ணணும்? அதுக்குள்ள போய் கொண்டு போய் விடணும். அப்ப அந்த மாணவன் நல்ல வளர்ச்சிக்கு உறுதுணையா நம்ம யாரு ரெண்டு பேருமே இருக்கணும். ஆசிரியரும் பெற்றோரும் எப்படிப்பட்டனா இரு கரை போன்றவர்கள். ஒரு ஆறு போகுதுன்னா அந்த ஆத்துக்கு ரெண்டு கரை வேணும். அதுல எந்த கரை ஒண்ணு ஓட்டைய போய் ஒடிஞ்சிட்டாலும், ஓட்டைய போயிட்டாலும், மண்ணை அரிச்சுக்கிட்டு போயிட்டாலும், வளமையும் செழுமையும் இல்லாம இருந்துட்டாலும் அது காட்டாற்று வெள்ளமாக மாறிவிடும். என்னவா மாறிடு? தறி கட்டி போகும். அந்த காற்றாற்று வெள்ளத்தினால யாருக்குமே பயன் இல்லை. அதே மாதிரிதான் நம்ம குழந்தைங்க. இப்ப சாதாரணமா நான் முந்தானத்து கிளாஸ்க்குள்ள போறேன். பாதி பசங்க என் கிளாஸ்ல 80 பேர் இருக்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி அரசு வேலை பார்க்கறது அவ்வளவு சிரமம் இல்லை. அங்க ஏசி ரூம் எல்லாம் கிடையாது, ஏசி கிடையாது, ஃபேனும் கிடையாது. அந்த ஏசின்னா என்ன தெரியுங்களா? அந்த குழந்தை நம்ம சொல்ற பேச்ச கேக்குது இல்ல, அதுதான் ஏசி. நம்ம சொன்னோன்னா அந்த குழந்தை படிக்குது பாத்தீங்களா, அதுதான் ஃபேனு.
அதுல அப்படியே குளிர்ந்து போயிடுவாங்க. தன்னலமற்ற இல்லாம வேலை பார்க்கறது ஆசிரியர் மட்டுமே. பெற்றோர்ன்றது நம்ம கடமை. அது சுயநலம் அதுல கலந்துருக்கு. தான் குழந்தை நல்லா வளரணும்னு. ஆசிரியருக்கு அது இல்லைங்க. ஆசிரியர் என்ன பண்றாங்க, அந்த குழந்தை படிச்சு ஒரு மெடிக்கல் சீட்டு, ஐஐஎம், ஜேஇ கிடைச்சா என் பிள்ளைக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லுவோம். அது என் பிள்ளை இல்லை, நம்ம பிள்ளை கிடைச்சிருக்கு. நம்ம ஸ்கூல்ல என்ன சொல்லுவோம், நம்ம பிள்ளை கிடைச்சிருக்குன்னு சொல்லுவோம். தன்னலமற்று ஏணியாக, தோணியாக, ஆழியாக இருக்கிறவங்க ஆசிரியர். அதுக்கடுத்து பெற்றோர் அப்படின்றவங்க இரு கரை போன்றவங்க நான் சொல்லிட்டேன் இல்லைங்களா? அதுக்கடுத்துங்க எனக்கு தெரிய ஒரு நிகழ்ச்சி நடந்ததுங்க. ஒரு அரசு பள்ளியில ஒரு மாணவன் ஒரு ஆசிரியரை அடிச்சிடறான். அரசு பள்ளியில ஒரு மாணவன் என்ன பண்றான், அடிச்சிடறான். அதற்கு குடும்ப சூழ்நிலையும் காரணமா இருக்கலாம், மாணவர்கள் இருக்கலாம், சமுதாயம் இருக்கலாம். ஆனா அரசு அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பையனுக்கு டிசியை கொடுத்துருவோம், அந்த பையன் படிக்கல. நம்ம அரசு பள்ளியில மெட்ரிகுலேஷன்ல தனியார் பள்ளியில டிசியை கொடுக்கறது சர்வசாதாரணம். அவன் படிக்கலன்னா நம்ம டிசியை கொடுத்துருவோம், பிரச்சனை இல்லை. ஆனா அரசு பள்ளியில அரவணைப்போம், நீயா வாடா, நீயா வாடா, அரவணைப்போம் நாங்க. அப்ப அந்த பையனை வந்து அந்த எல்லாருமே அரசு துறை அதிகாரிகள் அவனுக்கு டிசியை கொடுத்துருங்க அப்படின்றாங்க. நாங்க எல்லா டீச்சர்ஸும் சொல்றோம். ஆனா தாயன்போடு, அந்த தாயன்போடு ஆசிரியர் என்ன சொன்னாங்க தெரியுமா பெற்றோர்கிட்ட, அவன் அடிச்சதுனால நான் குறைஞ்சு போயிடல, இப்ப என் பையன் அடிச்சிருந்தா நான் என்ன பண்ணுவேன், பதிலுக்கு நான் அவனை தண்டனை கொடுத்தேன்னா அவன் வாழ்க்கையே வீணா போயிடும், அவனை ஸ்கூல்ல கொண்டு வந்து விடுங்க அப்படின்னு அந்த பையனுக்கு பாடம் சொல்லி கொடுத்தோம். இது ஆசிரியருடைய தன்னலமற்ற சேவை. ஆசிரியருடைய எப்படிப்பட்ட சேவை? தன்னலமற்ற சேவை. சரிங்களா? இப்ப நம்மளுக்கு எல்லாம் தெரியும், இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்கல்ல ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை என்ன பண்ணுவீங்க, சலூன் கடைக்கு போவீங்க. ஏன் போறீங்க? முகத்துல இருக்கிற அங்கங்க முளைச்சிருக்கிற தேவையில்லாத முடிகளை எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், எடுத்து முகத்தை அழகுபடுத்திக்குவோம். அது மாதிரிதான் மாணவரையும் பெற்றோர் உங்க குழந்தைகளை பாருங்க.